ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா கார்த்தி வந்து நகையை எடுத்துட்டு நேராக பாட்டி வீட்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. பாட்டி நகை கிடச்சிருச்சு அப்படின்னது என்னப்பா சொல்கிற, யார்ப்பா நகையை திருடுனா அப்படின்னதும் நடந்த அத்தனை விஷயத்தையும் சொன்னதோ படுபாவி பையன் எப்படியாச்சும் இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாதுன்னு வேணும்னு தான் அவன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்ப்பா, நல்ல வேலைப்பா, புத்திசாலித்தனமா நகையை மீட்டெடுத்துட்டப்பா அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து நம்ம கார்த்திக்கிட்ட வந்து நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேவதி வந்து உண்மையிலேயே நீ கிரேட் ராஜா, நீ மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு என்ன ஆயிருக்கும், நம்ம குடும்பமே அசிங்கப்பட்டிருக்கும், ஆமா அந்த விருமனை சும்மாவாப்பா விட்டாங்க அப்படின்னு பாட்டி கேட்டதும் அவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணிட்டு போயிட்டாங்க பாட்டி அப்படின்னு கார்த்திக் சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் சரி டைம் ஆச்சு வாங்க சாமி கும்பிட்டுட்டு நகையை எடுத்துட்டு கோவிலுக்கு போகலாம் அப்படின்னுட்டு எல்லாருமே கிளம்பி கோவிலுக்கு போறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா பூஜை வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த பக்கம் அம்மனுக்கு வந்து நகையெல்லாம் சாத்தி எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சிவனாண்டி இந்த பக்கம் சந்திரா ரெண்டு பேரும் வராங்க. நமக்குன்னு இருந்தவங்க அந்த விருமனும் அவங்க மச்சானும் தாங்க. கடைசியில் இப்போ அவங்களும் போயிட்டாங்க. இப்போ என்னங்க பண்றது, இப்போதைக்கு நமக்கு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் அந்த ராஜாவோட அம்மா தான். அந்த அம்மா இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக அவங்கள இந்த கும்பாபிஷேக பூஜை நடக்கிறதுக்கு முன்னாடியே கூட்டிட்டு வந்து எல்லா உண்மைகளையும் சொல்லி வைக்க முடியும். அந்த ராஜ சேதுபதியோட பேருந்தான் அந்த கார்த்திகன்னு நிரூபிக்க முடியும் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல ஆமா சந்திரா முதல்ல நம்ம ஆளுக்கு ஃபோன் போட்டு விஷயம் என்ன ஆச்சுன்னு கேளு அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல சந்திரா நம்ம அபிராமியை தூக்குனாங்க இல்லையா ரவுடிங்க, அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம அபிராமி வந்து வண்டிக்குள்ள வந்து கண்ணை மூடிட்டு இருக்காங்க. உடனே வண்டியை நிப்பாட்டி அதுல ஒரு அடியாள் கீழே இறங்கி சொல்லுங்க மேடம், இங்க பாருடா அந்த பொம்பளை எங்க உங்க கஸ்டடியில தானே இருக்கா? ஆமா மேடம், அவங்கள தான் அழைச்சிட்டு வரோம், இங்க பாரு நேரடியா கோவிலுக்கு ரொம்ப வேகமா கொண்டு வாங்க, அந்த பொம்பளைய எல்லார் முன்னாடியும் கொண்டு வந்து நிறுத்தினா மட்டும்தான் உண்மை தெரிய வரும், அதனால குயிக்காவெல்லாம் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னுட்டு போனை வச்சதும் இது எல்லாத்தையும் மயில் வந்து கேட்டுடுறாங்க. அடி பாவி, இந்த விஷயத்த சகல கிட்ட சொல்லணும் அப்படின்னுட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா நம்ம மயில் வந்து கார்த்தியை பார்க்க போறாங்க. இந்த பக்கம் அந்த ரவுடி இங்க பாருங்கடா, இந்த பொம்பளையோட பையன் தானாமே கார்த்திகண்டு, அவன் அங்க கும்பாபிஷேக பூஜை நடத்துறானா, அந்த ஊர் முன்னாடி இவனை நிறுத்தினா தான் அவன் தான் அந்த ராஜ சேதுபதியோட பேர் என்ன உண்மையை சொல்லணுமா, அதனால இந்த பொம்பளைய கோவிலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு இந்த அடியாட்கள் காரை விட்டு வெளியில வந்து பேசிட்டு இருக்காங்க.
இதை வந்து நம்ம அபிராமியம்மா கேட்டு செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இல்லை, என் பையனை எக்காரணத்துக்காகவும் நான் தோக்க விட மாட்டேன், என் பையன் ஜெயிச்சே ஆகணும், நான் இருந்தா தானேடா நீங்கள் என்னை கூட்டிட்டு போய் உண்மையை சொல்ல வைப்பீங்க, நான் இருக்க மாட்டேன்டா அப்படின்னுட்டு அபிராமியம்மா அங்கேருந்து தப்பி ஓடுறாங்க. டேய் அந்த பொம்பளை ஓடுறா புடிங்கடா அப்படின்னுட்டு ரவுடிங்களும் பின்னாடியே துரத்திட்டு போறாங்க. இந்த பக்கம் மயிலோடி வந்து, ஏப்பா ராஜா ஒரு விஷயம் தெரியுமா, அந்த சந்திரா இருக்கால, அவ எப்படியாச்சும் உங்க அம்மாவை கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அழைச்சிட்டு வந்து நீ தான் ராஜ் சேதுபதியோட பேர் என்ன நிரூபிக்கிறதுக்காக அம்மாவை கடத்திட்டாப்பா அப்படின்னதும் உடனே கார்த்திக் அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பாருங்க, நான் எப்படியாச்சும் அம்மாவை பார்த்துட்டு வரேன், நீங்க ஏதாச்சும் சொல்லி சமாளிங்க அப்படின்னு போது, சரிப்பா நீ குயிக்கா கிளம்பு அப்படின்னதும் கார்த்திக் வந்து வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இங்க பாருங்க, இப்போ கும்பாபிஷேகம் நடக்க ரொம்ப நேரம் இருக்கு, அதுக்குள்ள நம்ம ஆட்கள் அந்த அபிராமி அம்மாவை கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சந்திராவும் சிவனாண்டியும் செம்ம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா அபிராமியம்மா ஓடிட்டே இருக்காங்க. அப்போ முன்னுக்கு ஒரு லாரி வருது. அப்படின்னு பார்த்து நான் இருக்கும் வரைக்கும் என் பையனை தோக்க விட மாட்டேன்டா அப்படின்னுட்டு உடனே அபிராமியம்மா என்ன பண்றாங்கன்னா அந்த லாரியில மோதிடுறாங்க. ஸோ இதை பார்த்து அவங்களோட அடியாட்கள் வந்து செம்ம அதிர்ச்சி ஆகுறாங்க. டேய் என்னடா இது, இந்த பொம்பளை இப்படி பண்ணிட்டா, இங்க பாரு நம்ம நின்றோம் அவ்வளோதான், நம்ம மேல பழி வந்துடும், வாங்க எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னுட்டு அவங்க மூணு பேரும் வண்டி எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அப்படின்னு பார்த்து கார்த்திக் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அம்மா எழுந்துறீங்கம்மா எழுந்துறீங்க அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து செம்மையா அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. கார்த்தி இங்க பாருப்பா, என்னை அழைச்சிட்டு வந்து கோவில உண்மையை சொல்ல வச்சு உன்னை மாட்டி விட பார்த்துருக்காங்கப்பா, அதனாலதான் நான் இருந்தா தானே என் பையனை மாட்டி விடுவாங்க, என் பையனை நான் தோக்க விட மாட்டேன், என் உயிரை கொடுத்தாச்சும் நான் என் பையனை ஜெயிக்க வைப்பாப்பா, நீ ஜெயிக்கணும்ப்பா அப்படின்னுட்டு அபிராமியமா கண்ணை மூடினதோ கார்த்தி பயங்கரமா அழுவுறாங்க. அம்மா எழுந்துருங்கம்மா, இங்க பாருப்பா, நீ நல்லபடியா கும்பாபிஷேக பூஜையை நடத்தணும், இதான் அம்மாவோட ஆசை, நீ யார்கிட்டையும் தோக்க கூடாது அப்படின்னுட்டு தான் கண்ணை மூடி இருப்பாங்க. இதனால கார்த்திக் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நேரா அபிராமி அம்மாவை அழைச்சிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா டாக்டர் அம்மாவை கவனமா பார்த்துக்கோங்க, முக்கியமான வேலை இருக்கு வந்துடுறா அப்படின்னுட்டு கார்த்திக் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நேரா கும்பாபிஷேக பூஜை நடக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ரேவதி வந்து, ராஜா ரொம்ப நேரமா உன்னை காணோம், அம்மா எங்க போயிருந்த அப்படின்னு போதும் உடனே கார்த்திக் வந்து அந்த இடத்துல கண் கலங்கி நிக்கிறாங்க. ராஜா என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னதும் அம்மா அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க அப்படின்னதும் நம்ம ரேவதி அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன ராஜா சொல்ற? அம்மா ரேவதி அம்மாவுக்கு அம்மாவுக்கு தலையில பலமா அடிபட்டிருக்கு அப்படின்னதும் ஐயோ கடவுளே எப்படி ஆயிடுச்சு, சரி கவலைப்படாத ராஜா, இங்க அதான் கடவுள் காப்பாத்துவாரு அப்படின்னு போதும் இந்த பக்கம் நம்ம கார்த்திக் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. நீ வேணும்னா அங்க போய் நாங்க இங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறோம் அப்படின்னதும் பரவாயில்ல, அம்மாவை பாக்குறதுக்கு ஆள் விட்டுட்டு வந்திருக்கேன், பூஜை முடிஞ்சது போறேன் அப்படின்னுட்டு கார்த்திக் அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா என்னங்க அது டைம் ஆகிட்டே போகுது, இன்னும் அந்த கார்த்தியோட அம்மாவை காணோம். அதான் எனக்கு ஒன்றும் புரியல சந்திரா, எதுக்கும் நம்ம ஆட்களுக்கு ஃபோன் போட்டு பாரு அப்படின்னதும் சந்திரா வந்து மறுபடியும் ஃபோன் அடிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து அவங்களோட அடியாட்கள் ஃபோன் எடுத்ததும், டேய் என்னடா ஆச்சு, இவ்வளோ நேரமாக என்ன பண்ணுறீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தால் கும்பாபிஷேகம் நடக்க போகுது அப்படின்னதும், ஐயோ மேடம் அது பெரிய கதை மேடம், அந்த பொம்பளை இருக்கால அவள் முன்னாடி வந்து லாரியில் மோதிட்டா மேடம் அப்படின்னு நடந்த விஷயத்தை வந்து சொன்னதும் சந்திரா வந்து செம அதிர்ச்சி ஆயிடுச்சு. போன வேங்கடா அப்படிங்கிறாங்க. என்னாச்சு சந்திரா, ஐயோ அந்த பொம்பளை கதை முடிஞ்சுக்க அப்படின்னதும், அடிப்பாவி தன்னோட பையனை ஜெயிக்க வைக்கிறதுக்காகத்தான் அவ இப்படி பண்ணியிருக்கா சந்திரா, என்னம்மா பிளான் பண்ணுதுங்க அப்படின்னதும், ஏங்க இப்போ இதில் ஒரு பெரிய சிக்கல் இருக்குங்க, இந்த அபிராமியை தூக்குனதுக்கு பின்னாடி நாம தான் இருக்கோம்னு விஷயம் தெரிஞ்சுக்கு அந்த கார்த்தி நம்மளை சும்மா விட மாட்டாங்க, இப்போ என்னங்க பண்றது, அதான் சந்திரா எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு இவங்களும் நம்ம சிவனாண்டியோட சித்தப்பாவும் கோவில் பின்னாடி நின்று பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அப்படின்னு பார்த்து கார்த்திக் வந்து சிவனாண்டியையும் அவங்க சித்தப்பாவையும் போட்டு அடி அடினா அடிக்கிறாங்க. உடனே நம்ம சந்திரா வந்து டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, பொம்பளைன்னு பார்க்க, இல்லைன்னா உன்னை இங்கே வெளுத்து கட்டிடுவான், அமைதியாரு அப்படின்னதும் உடனே சிவனாண்டி சந்திரா நீ போ அப்படின்னதும், ஐயோ உங்களை விட்டுட்டு எப்படிங்க, ஐயோ நான் சொல்றதை கேளு, இங்கிருந்து போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னதும் சந்திரா வந்து கோவிலுக்கு முன்னாடி போயிடுறாங்க. இங்க பாரு என் அம்மா வந்து இப்போ போராடிட்டு இருக்காங்க, இந்த சுச்சுவேஷன்ல என்னால் போகவும் முடியல, ஒரு வேளை என் அம்மாவுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என் அம்மா கூட சேர்ந்து ரெண்டு பேரையும் அனுப்பி வைப்பா அப்படின்னுட்டு கார்த்திக் அங்கேருந்து போனது, என்னடா மாவனே இப்படி சொல்லிட்டு போறான், நாம தான் தூக்கணும்னு இவனுக்கு எப்படிடா தெரிஞ்சுக்கு, அதான் சித்தப்பா எனக்கு புரியல அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் செம காண்டில் இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா கும்பாபிஷேக பூஜை வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.